யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு தர மாட்டோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. நன்றி.
அந்த பொதுக்கூட்டம் நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த பொதுக்கூட்ட கூட்டம் தொழில்நுட்ப அணி இணை செயலாளர் அருமை சகோதரர் அண்ணன் MSK ராஜா அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு ஒவ்வொரு ஒன்றியத்திலும் பொதுக்குழு பொறுப்பு பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடத்த வேண்டும் என்று அவர்கள் அறிவுறுத்தலுக்கிணங்க இன்று பூண்டி கிழக்கு கொள்கை திணிப்பு போன்ற நிகழ்வுகளுக்காக ஒரு அவசர பொதுக்கூட்டத்தை சிறப்பான முறையில் நடத்தப்பட்டது. அதற்கு நமது மாவட்ட கழகத்தின் சார்பாக நமது மாவட்ட அதனை முன்னிட்டு ஒரு சிறிய கூட்டத்தை கூட்டினார்கள். நாம் திட்டமிட்டபடி தொடர்ந்து நடத்தப்படவில்லை. எனவே முதலமைச்சர் அன்பு தலைவர் அவர்கள் தலைமையில் ஆட்சி அமைத்து நாம் அந்த பொதுக்கூட்ட நிகழ்ச்சியில் சிறப்பாக பங்கேற்று.
பூண்டி கிழக்கு ஒன்றியத்தின் சார்பில் நடைபெறுகின்ற பொது உறுப்பினர் கூட்டத்தினுடைய தலைமை பொறுப்பேற்று வரவேற்பாளர் சந்திரசேகரன் அவர்களே, ஜான் என்ற பொன்னுசாமி அவர்களே, சகோதரர் ஜெ மூர்த்தி அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய மாநில இணை செயலாளர் அன்புவாணன் அவர்களே, அந்த நிகழ்ச்சி நம்முடைய அரசு நிகழ்ச்சியாக இருந்தாலும் வரவேற்பாளர் இருக்கு, ஸ்டேஜ் இருக்கு.
அண்ணன் MSK Rameshraj அவர்களே, மாவட்ட அவைத் தலைவர்
நற்பெயரால் சின்னவர் அவர்களுடைய ஆசையுடனும் இன்று பொறுப்பேற்று
அழகாக பேசிய ரமேஷ் அவர்களுக்கும், மற்றும் சிறப்பாக ஏற்பாடு கொடுத்த டீச்சர் சந்திரசேகர் அவர்களுக்கும், ஜானகி பொன்னுசாமி அவர்களுக்கும், நான் கலந்து கொண்ட.